இந்த பிள்ளை கண்டாதானே எந்திரிச்சு வந்துடுறான் அவன்.
மறுபடியும் அவசரப்படாத கண்ணே ராஜாத்தி.
முத ரெண்டு பிள்ளை இருந்துச்சு வந்தானே.
ஏங்க ஏங்க ஐயோ ஆயா இல்ல இங்க வா.
பேசி பேசி வரேன் பேசி.
ஏம்மா இரு இரு, ஏன் என்ன காரணம்?
அனத்தா ஏரியா ஆலமரம் சாய போகுது.
அது தெரிஞ்ச விஷயம் தானே. நான் என்னைக்கு ஒன்னெல்லாம் கீழே சாய்க்கிறதுக்கு கண்டார ஓடிய.
ஏங்க இப்படி இந்த ஊரான ஊருக்குள்ள இப்படி வள வளன்னு வாழை தண்டாட்டம் தக்காளி அப்புறம் ஏங்க போறங்க வா.
ஆ ஆ ஆ ஐயோ என்ன விட்டுட்டு இருக்க மாட்டாடா.
வந்து என்ன சொல்லிவிட்டு போகணும்ல.
வளவளன்னு வாழை தண்டாட்டம் தக்காளி பழமாட்டம் வெத்தலை கொடியாட்டம் இவ்வளவு சினிமா இவ்வளவு அழகா நான் நான் வந்திருக்கேன் மாமா.
ஆ ஆ ஆ அல்ல ஆ ஆ ஆ ஆ
ஏன் மாமா ஏங்க ஆ ஆமா ஏங்க
ஆ
செக்ஸ் படம் ஓட்டுறீங்களாட்டம்.
ஏங்க நான் யாருக்கிட்ட தான் போகட்டும்?
ஆ ஓ யாருக்கிட்ட போகணும்னு கேட்குறேன்.
ஆ
நான் இருக்கிறது ஏன் கவலைப்படுறேன் சட்டால பாவி.
அதே தான் நடக்குது, சொக்காய் கட்டுறாங்க.
நான் அதுக்குன்னே அங்கிருந்து இங்க வந்திருக்கிறேன்.
எங்க இருந்து?
ஒரு அவசரப்படாத. என்ன உனக்கு பிரச்சனை?
டேய் சத்தியமா அதே தான் நடக்குதுங்க. அந்த படம் தான்
ஏங்க
ஆ
ஓட்டுறாங்க.
இவ்வளவு அழகா வந்திருக்கேன்னு ஏன் மாமா ஏங்க இங்கத்தான் பாரு.
ஆ ஆ ஆ என்ன குண்டா மட்டை கோட்டரை ஏட்டி குடிச்சு தொலைச்சா நல்ல கோட்டரா குடிக்கிறது யாரு?
ஏன் நானா முருங்கல் பூச்சரிக்கணும் நானு.
இப்படித்தான் சொல்றேன். ஏறி ஏறியே தெரியுறியா?
உன் மரிச்ச புண்டை எனக்கு தெரியாது.
ஏங்க இவ்வளவு அழகா வந்திருக்கேன்னு என் மாமா ஐயோ இப்படி அழகா இப்படி செங்காரங்காட்டம் மகரும் எப்படி தான் இப்படி காட்டுற பிள்ளைங்க பயத்துக்கு போகுது.
ஆ ஆ ஆ ஆ என்ன காட்டுறேன்?
என்ன பண்ண ஐயோ அப்பா.
டேய் என்னடா பண்ற டேய்? ஏ மாமா
ஏங்க நான் யார்கிட்ட போகட்டும், என்ன பண்ணட்டும், யார்கிட்ட பேசட்டும்?
இல்ல உன்னை இங்க வா, உன்னை பார்த்தோன்னே சொல்லி ஆகணும். இந்த பஸ் ஸ்டாண்ட்ல வீதி கூட்டுறீங்க பாத்தீங்களா?
ஆமா
ஆமா.
இந்த டிச்செல்லாம் அள்ளிட்டு திரிவாங்களே,
ஆ
ஆமா
அவனாட்டமே இருக்கிறப்ப பாக்குறதுக்கு.
அப்படி இல்லை கண்ணு.
டேய் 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 அடிக்கிறா, இன்னும் பண்றான். சொல்லிட்டு பாரு. ஆ தாண்டா ராமா, ஆ தாண்டா ராமா, தாண்டா தாண்டா தாண்டா, ஓ ஓ ஓ ஓ தாண்டா தாண்டா. இதாயா குரங்கு தாண்டும்.
இது என்னடா சந்து குரங்குன்னு தெரியாம மனுஷனு தெரியாம எப்படி?
வா கண்ணு, என்ன கண்ணு பிரச்சனை உனக்கு?
ஏங்க இவ்வளவு அழகா வந்திருக்கல, என்கிட்ட பேசுறதுக்கு ஒரே ஒரு ஆடவனை மட்டும் கூட்டிட்டு விட்டுட்டு நீ ஆளை பிடிச்சி விட்டுட்டு எங்கனாலும் போ.
ஆ ஆ ஓ ஆளு ஆளு கேக்குற. ஆளை பிடிச்சி விட்டுட்டு நான் எங்கனாலும் போட்டா?
ஆமா
ஏறி பக்கம் போப்பா.
அதாவது ரைட்டு மரத்துக்கிட்ட கண்ணா மாணிக்கம்பட்டியில கூட்டிட்டு வந்து ரைட்டு மரத்துக்கிட்ட நிறுத்தி இருக்கிறேன்.
ஆ ஆ சரி,
அவங்ககிட்ட போனீங்கன்னா நல்லா பேசுவான்.
அவர் நல்லா பேசுவார?
ஓ
அத்தகரவே இருந்தாலும் பீச் வராம விடுறதில்ல.
நல்லா பேசுவாரா?
நல்லா பேசுவாருமா.
உங்களை நம்பித்தான் நான் போவேன்.
என்ன நம்பணும்னா பத்தாம் மாதத்துல முன்னுக்கு வந்துருவா.
எப்படி எப்படி?
என்ன நம்ப பத்து மாதத்துல பாரு, அப்படியே முன்னாடி வருது பாரு.
ஆ படிப்படியா முன்னேறுவாங்கிற, இல்ல பின்னாடிக்கு வம்புங்கிறியா?
ஆ இல்ல இல்ல வம்பலாம் இல்ல, முன்னாடி வந்துருமா.
ஆ நான் போய் பார்க்கட்டுமா?
ஓ நான் நான் பொட்டி போறதுக்கு தான் வந்துக்கிறேன்.
நீங்க பொட்டி போடுவீங்களா?
அதெல்லாம் போட.
ஏன் சத்தி வேலை நீ தான் பொட்டி போடுறியா கொஞ்ச நேரம்?
ஆ ஆ
ஆ
எப்படா விடுவான்னு தான் பாக்குறேன்.
ஆ ஆமா, அது போ பேச்சு மூட்டாடுங்க அது.
கெட்ட வார்த்தை பேசுறது இல்ல. அப்படியா? அப்படியா? போடு பட்டி போடு பார்க்கலாம்.
ஆசாமி ஆசாமி
ஐயோ ஆயா.
ஏண்டா டேய் தாயாளி டேய்,
உந்தாதிரி.
என்னடா பண்ணுனா?
ஏடா அண்ணா, ஏடா
ஏய் ஏங்க வா, என்ன பண்ண? ஏண்டா நான் உன்னிட்ட என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
பிள்ளைகிட்ட போய் பாடுறா, பிள்ளைகிட்ட நல்லா பேசுறா.
பேசுறாரு தானே போனேன்.
ஏண்டா ஏண்டா செத்து போன மூஞ்சா? ஏண்டா முப்பதெல்லாம் அரிசி மூட்டாட்டம் பிள்ளை அப்புறம் வந்துக்குது.
பிள்ளைய பார்த்தோன்னா தம்பி செலுவை ஏறிக்கிட்டானா? நான் ஏறணும்னு நினைக்கிறேன், என் செலுவை ஏறிவிட்டான்.
எங்க? ஆ அவன் எங்க இருக்கிறான்? எடு ஏடுறா.
அவன் எடுக்க எந்த எடுக்க முடியாது,
டேய் செலவு செலவு நாடு.
இப்ப எடுக்க முடியாது.
யா ஆ யா ஓ அவன் வேற செல்வன்.
இங்க ஒரே ஜனம் உட்காந்து கூத்து பார்க்காது, எல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. அவன் உள்ள இருக்கிற செலுவை
சரி சரி சரி. அவன் என்ன அவன் என்ன வேலைக்கு போறான்?
ஏடா டேய்,
அவன் என்ன வேலைக்கு போறான்?
அவன் கிணறு வெட்ட போறான் சாமி.
கிணறு வெட்டா?
கிணத்துல இறங்கி தண்ணி பார்க்க மேல வர மாட்டான்.
வேற வேலைக்கு போக மாட்டானோ?
வேற வேலைக்கெல்லாம் போறதில்ல.
எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படி?
மூணு ரெண்டே பேர் சாமி.
ஆ
ஒத்த கண்ணு வரதான் ரெண்டு உருண்டைனுங்க, மொத்தம் மூணு பேர்.
ரெண்டு பேரு. அவங்க என்னென்ன வேலை செய்வாங்க?
உருண்டைனுங்க மேலே இருந்துவானுங்க.
சரி.
ஒத்த கண்ணு தான் இங்கேயா போய் தண்ணி பார்க்கறவன்.
ஓ தண்ணி பார்க்காத மேலே வர மாட்டான்.
தண்ணி பார்க்க மேலே ஏற மாட்டான் அவன்.
சரி அப்புறம் பேசிக்கிறோம் கூட. ஆ
ஏடா டேய், மாடை கட்டணும், ஈன கட்டணும், சூடு சொன்னாலும் அக்கா தோட்டம் ஓயா இருக்குது, கொம்பா இருக்குது, சின்ன குத்து இருக்குது, பெரிய குத்து இருக்குது, சின்ன இருக்குது, பெரிய இருக்கிறது. ஏடா டேய், என்ன பொம்பளை அள்ளுக்கிற கிழக்கிற எடுத்துக்கிட்டியா? இந்த மாதிரி ஏன்டா வச்சுக்காத. பொம்பளையால மோசமான பொம்பளைனால அப்படி ஏத்தி இறக்கமா ஏத்தி இறக்கத்தோடு விளக்கமா தெரிஞ்சு பேர் வந்து வச்சிருந்து வச்சுக்க. அட ஆளுக்கால் புண்டை இலக்கியேன்னு.
நேத்தே சொன்ன
ஓஹோ என்னடா அடே அப்பான்னு
மொல்ல பேசி செத்து போயிடாத.
ஆமா
எத்தனை சோட்டி இடி இவங்க இடி இடிக்கிறாங்களே.
பொம்பளையிலே மோசமான பொம்பளைன்னு சொன்னீல, எனக்கு தெரியுமாய்யா? நிக்க சொன்னா நீ படுத்துக்கோன்னு.
டேய், என்னாட்ட பத்தினி பொம்பளையும் நீ பாத்துருக்க மாட்ட.
ஓய்
ஆமா ஆமா
ஆமாய்யா, நீ பத்தினி.
எத்த சோட்டு எத்த சோட்டு இடி இடிக்கிறாங்களே.
உக்காருன்னா படுத்துக்குவான்.
அப்பா எத்த சோட்டு இடி. ஐயோ
ஐயோ இவங்க தேவையாடுறாப்பா.
ஏன்னா ஒரு அழகான பெண்களை கண்டா இப்படி வீண் மினந்தாவாதமே பேசுகிறாயே, நீ பார்த்தாலத்தான் விடுவியா?
ஓய் கண்டா ஏ நேற்று தாம்மா நானும் பொட்டிக்கார மத்தாக்கார மூணு பேரும் பாட்டை நோலான்னு போனோம்.
சரி சரி, எனக்கு கொஞ்சம் முன்ன தள்ளி.
எடுத்து பொட்டிக்காரது மொளா குஞ்சோடு உள்ள விட்டோன்னு போயிடுச்சு. இந்த மத்தாளக்காரன் இருக்கிறான் பாத்தியா, அவனுக்கு கழுத கழுத புல்லு சோடு.
ஆ ஐயோ ஐயா.
இந்த வண்டி பாட்டில் விடுறப்பயே சீவு கிழிச்சி பாட்டில் வெட்டிச்சு பதினாறு ஜெயில் போட்டு உட்கார வச்சுக்கிறேன் அவன்.
ஆ ஆ ஆ அப்புறம்
அதனால பாட்டில் விடுறதில்லையா,
அண்ணா பாடே போவியானே.
ஏய் பிள்ளை பாட்டு கேட்கிறா தாயாளி, பாட்டு பாட சொல்லுது, பாட்டு தெரியாது உனக்கு?
பின்னாடியே பதினாறு பேரும் பொறி அடிச்சுட்டு பாட்டா
ஆ
ராசாத்தி ஒன்ன எண்ணி ராப்பகல்ல கண் விழிச்சேன், ராப்பகல்ல கண் விழிச்சி ராணி உன்னை கைப்பிடிச்சேன்.
அப்படியா?
என்ன பின்ன சித்திர திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம், தேவடியா உன்மேல் கண்ணோட்டம்.
அப்படி ஏடா டேய் தாயாடி, டே ஒன்னா போறா நீ அடிச்சுட்டு இருக்கிற
அவருக்கு ஆசை போய்
அண்ணா, இந்த பாட்டு எனக்கு பிடிச்சிக்கிச்சு
ஆ என்ன
இந்த பாட்டை பிடிச்சிச்சா
பிடிச்சிக்கிச்சு.
சொல்ற?
போன்.
ஆமாங்க, ஆமா பிடிச்சிக்கிச்சு.
என்ன இதோ பிடிச்சிக்கிச்சா? என்ன பிடிக்கலையா?
எல்லாம் வேசல எஸ்ஐசி ஏறுவான் பாணி.
ஆயா ஆயா இரு இரு, அவன் ஒரே ஒரு பாட்டு பாடுறதுக்கு தான் அலையிறான்.
ஆமா
போ சாமி பாடுவா, நீ என்ன ஆசை பாடி போ.
சரி வந்து பாடுவேன்.
ஓ பாடல் கேக்குற?
என்ன பாடு
ஆமா
ஒரு நான் வாயை திறந்துன்னு வச்சுக்கா,
செல்லம்மா செல்லம்மா கண்ணம்மா
எல்லாரும் சிப்பல் சட்டக்காரங்க உஷாரு.
என்ன என்ன வாயில வைக்கிறதுக்கா?
ஆ
போடு சாமி.
அல்ல அப்படி இல்ல.
சரி
அது செல்லம்மா கண்ணம்மா
அடி ரோட்டார வீட்டுக்காரி ரோஜா பெஞ்சிலக்காரி வீட்டுக்குள்ள பயமல்லாத வல்லாமா வல்லாமா வல்லாமா.
வரலாமே வரலாமே வரலாமே.
அப்படியா? ஐயா கோட்டு சூட்டு போட்டவரே கோமாளி வேசக்காரே, பாக்கெட்டில பணம் இருந்தா வரலாமே வரலாமே வரலாமே.
காலை வண்டி ஏறாத மாலை வண்டி ஏறானதால் மணி பரிச மறந்து விட்டு வந்துட்டேன். அடியே வந்துட்டேன், அடியே வந்துட்டேன்.
அப்படியா சாமி? நான் வீட்டு வேலை செய்யாத காட்டு வேலை செய்வதனால் வீட்டுக்கு தான் தூரமாகி போயிட்டேன். நான் வீட்டுக்கு தான் தூரமாகி போயிட்டேன் போயிட்டேன் போயிட்டேன்.
இன்னைக்கு தான் போனா தான் போகட்டும், இன்னைக்கு தான் போனா தான் போகட்டும், நான் இன்னொரு நாளைக்கு தான்.
அப்புறம் சரி,
ஆ ஆ
என்னைக்கு வந்தாலும் பாக்கெட்ல பணம் எல்லாம் மாறக்கூடாது. இரநூறு ரூபா.
போ சாமி, அவன் ஆசையும் தீர்ந்து விட்டது. போனால் போகட்டும்.
அப்படி இருந்த போதிலும் நாட்டுக்கு நாடு மகா நாடு, அருமை பெருமை வாய்ந்த தாய் திருநாடு அங்கிவேச மச்சிமா நகரம்.
ஏய் வாங்கடி. ஏய் ஆமாமா,
இந்த புண்ணிய பூமி பெயரடி
காளிப்பட்டி ஊரானா? காளியூர்.
காரியூர் என்றால் மழலை செல்வங்கள் துள்ளி விளையாடுகின்ற புண்ணிய பூமியாகும்.
ஏய் ஆமாம்மா.
உண்மைதான்.
ஏய் ஏய்
இந்த புண்ணிய பூமியிலே குலத்தை காக்க குலதெய்வமாகப்பட்ட இதோ அம்மன் வீரமாத்தி அம்மன்.
ஏய் வீரமத்தியம்மன் கருப்பண்ணசாமி.
பிறகு கருப்பணசாமிக்காக அதாவது குலதெய்வத்துக்கு தேர் திருவிழா எழுப்பி தெய்வ திருநாளாக இன்று கிடா வெட்டி பொங்கல் வைத்து இன்று ஓர் இரவு நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறாங்க.
ஏய் எழுப்பி ஏய் ஏய் ஆமாம்மா.
பங்காளி அரங்கேற்ற பேர் ஒன்றாக சேர்ந்து நாடகத்தை அரங்கேற்றம் செய்த நல்ல உள்ளங்களும் நாடகத்தை கண்டு கழிக்கின்ற நாடக கலாரசிகள் மட்டுமல்ல, தானமோ முப்பத்தி ரெண்டு தானத்திலே சிறந்த தானம் போதும் என்ற ஒரே தானம் அன்னதானம் மட்டுமே.
சேர்ந்து உள்ளங்களும் ஏய் ஏய் அன்னதானமா? ஆமா.
அப்படி அப்படி அண்ணா முதலத்த நல்ல உள்ளங்கள் மட்டுமல்லாமல் இன்னும் எனக்காக அவர் பேர் கருப்பூர் வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த இதோ கலை இங்கே மட்டும் வரக்கூடாது, உலகம் எங்கும் பேரும் புகழும் வாங்க வாழ வேண்டும் என்று சொல்லி ஐயாவாகப்பட்ட இன்னும் செல்வம் ஐயா அவர்கள் யூடியூப் சேனல் யூடியூப் சேனல் பேரும் செல்வம் யூடியூப் சேனல்.
ஏய் ஏய் கற்பனை. ஏய் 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 ஆமா.
உண்மைதான். அவர் செல் மூலியமாக கையிலே கேமரா, அதாவது கையிலேயே வைத்து படம் எடுத்து உலகமெங்கும் இந்த கலை வளர வேண்டும் என்று சொல்லி உலகமெங்கும் பரப்புறாரு.
ஏய் ஆமா ஆமா பரப்புறாரு. ஏய் ஏய் எப்படி வாங்கி வாங்கி
அப்படி அப்படி அண்ணா அவர்களுக்கும் எப்படி இருக்க வேண்டும்? பட்டி பெருகி பால்பான வங்கி, குட்டி பெருகி குடம்பால் வங்கி, அருகு போல் வேறுண்டு மூங்கில் போல் மூவான இலைகளித்து ஆண் போன பக்கம் அரசு பெற்றாண்டு பெண் போன பக்கம் பெற்று பெருகி இந்த அம்பாள் அருள் பெற்று ஏர் போன பக்கமெல்லாம் போர் புறா விளைந்து எலுமிச்சங்க எதிர்கள் இல்லாத போல எக்குறை இருந்தாலும் அக்குறை மலை போல கஷ்டம் இருந்தாலும் பனி போல உருகி என்றான சேவாவில அம்பாளை பிரார்த்திக்கின்றோம்.
ஏய் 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 ஆ ஆ ஆ
ராமோ ஜெயம். அப்படி இருந்த போதிலும் ஆமாம்மா, இதோ குரு பெரியவர்களால் நிச்சயப்பட்ட நாடகத்தின் பெயர் என்ன?
இருந்த போதிலும் அம்மாம்மா ஆ சிவபுராணத்தில் ஒரு பாகமாகிய பெரியாண்டிச்சி மயான கொள்ளை.
பாகமாக விளங்கக்கூடிய அதாவது பெரியாண்டிச்சி மயான கொள்ளை.
ஆமா, வல்லல வல்லரக்கன் வல்லாளகண்டன்
இல்லை என்றால் வல்லாளகண்டன், வல்லாளகண்டன் வதை. இந்த நாடகத்தில் நான் யாரு, என் பெயர் என்ன தெரிய வேண்டும் அல்லவா?
வல்லாளகண்டன் வதை. ஆ யாரி பேருன்னு சொல்லுங்க.
அடியே செல்லம்.